ஒன்று கொரிந்தியர் பதினஞ்சாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் இயேசு உயிரோட எழுப்பப்படவில்லை என்றால் உங்களுடைய நம்பிக்கையும் வீண், எங்களுடைய நற்செய்தி பறைசாற்றுதலும் வீண். நான் இங்க போதிக்கிறதும் வேஸ்ட்டு, இங்க தியானத்துக்கு வந்ததும் வேஸ்ட்டு. எதுனா ஆண்டவர் இயேசு உயிர்த்தெழவில்லை என்றால். இன்னைக்கு ஆண்டவர் இயேசு உயிர்த்தோ உயிரோட இருப்பதால தான் இன்னைக்கு கத்தோலிக்க திருச்சபை இந்த உலகத்துல இருக்குது, கிறிஸ்துவும் இந்த உலகத்துல இருக்குது. காரணம் என்ன ஆண்டவர் இயேசு இன்னும் உயிரோட இருக்கிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? எல்லாம் உற்சாகமாக கரங்களை தட்டி. இது எழுப்புதலின் நேரமல்லோ, யோசுவாவின் காலமல்லோ. இது எழுப்புதலின் நேரமல்லோ, யோசுவாவின் காலமல்லோ.
இது யோசுவாவின் காலமல்லோ.
சரணம் சாத்துங்க. எக்காலம் ஊதி எரிகோவை பிடிப்போம், ஆரவார பலியோடு கானானுக்குள் நுழைவோம்.
எக்காலம் ஊதி எரிகோவை பிடிப்போம், ஆரவார துதியோடு கானானுக்குள் நுழைவோம்.
இது எழுப்புதலின் நேரமல்லோ, யோசுவாவின் காலமல்லோ.
எழுப்புதலின் நேரமல்லோ, இது யோசுவாவின் காலமல்லோ.
எல்லாரும் சேர்ந்து
இது எழுப்புதலின் நேரமல்லோ, இது யோசுவாவின் காலமல்லோ.
ஆர்ப்பரிப்போம் ஆர்ப்பரிப்போம், அலங்கம் இடியும் வரை ஆர்ப்பரிப்போம்.
ஆர்ப்பரிப்போம் ஆர்ப்பரிப்போம், அரங்கம் இடியும் வரை ஆர்ப்பரிப்போம்.
ஆர்ப்பரிப்போம். எக்காலம் ஊதி எரிகோவை பிடிப்போம், ஆரவார துதியோடு கானானுக்குள் நுழைவோம்.
எக்காலம் ஊதி எரிகோவை பிடிப்போம், ஆரவார துதியோடு கானானுக்குள் நுழைவோம்.
இது எழுப்புதலின் நேரமல்லோ, யோசுவாவின் காலமல்லோ.
இது யோசுவாவின் காலமல்லோ, இது எழுப்புதலின் நேரமல்லோ, இது யோசுவாவின் காலமல்லோ.
பாடுவோமா? ஹalleluya, ஹalleluya.
ஹalleluya.
பாஸ்கா, பாஸ்கா, பாஸ்கா என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன சொல்லுங்க பார்க்கும்? கடந்து வருதல். இஸ்ராயேல் மக்கள் அடிமை தலையிலிருந்து உரிமை வாழ்வுக்கு கடந்து வந்தாங்க. அப்ப அவங்க போற வழியில என்னென்ன தடை இருந்துச்சோ இந்த தடைகளை எல்லாம் ஆண்டவர் எப்படி உடைத்தெறிந்தார்னா, அவங்க எப்ப துதிச்சாங்களோ அப்ப எல்லா தடைகளும் ஆண்டவர் உடைத்தெறிந்தார். ஹalleluya. அப்ப துதிக்க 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 தான் உன் குடும்பத்துல வேதனை, கண்ணீர், கவலை, நோய், சாத்தான் எந்த தொல்லை இருந்தாலும் எப்ப அது உடையும்?
ஹalleluya.
நீ துதிக்கிற பொழுதுதான். நீ எப்ப துதிக்கிறியோ, நீ எப்ப ஜெபிக்கிறியோ வல்லமையோட, அப்பதான் ஆண்டவர் அந்த அற்புதத்தை செய்வார். ஹalleluya.
ஹalleluya.
அப்ப இந்த இஸ்ராயேல் மக்கள் இந்த எரிகோ மதிர்ச்சுவரை உடைக்கிறதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க? ஏழு முறை அந்த நகரை சுத்தி சுத்தி வராங்க. ஏழாவது முறை சுத்தி வந்து என்ன ஊதுனாங்க?
எக்காலம் ஊதுனாங்க. என்ன ஊதுனாங்க? எக்காலம் ஊதுறோம். எப்படி ஊதுவான்? ரொம்ப பொறுமையா ஊதுவானா? அது எக்காலம் சத்தமாக ஊத அந்த எரிக்கோ மதில் சுவர் உடஞ்சிச்சு. இன்னைக்கு உன் குடும்பத்தில் இருக்கிற தடைகள் பிரச்சனைகள் உடையணும்னா நீ என்ன செய்யணும்? எக்காலத்தை ஊதணும். அந்த எக்காலம் என்ன ஊ எக்காலம்? அது உன் வாய் தான் எக்காலம். எது? அந்த வாயை திறந்து இயேசுவேன்னு நீ கத்த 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 உன் குடும்பத்தில் இருக்கிற தடை ஆட்டோமேட்டிக்காக இன்னைக்கு உடையும். இல்லைன்னா நீங்கள் வந்தது வேஸ்ட். இத்தனை பேர் வந்திருக்கீங்க, நீங்கள் வந்து சும்மா போகக்கூடாது. ஏதோ ட்ராமா பார்க்க வந்ததுன்னு நினச்சிக்காதீங்க. இங்கே நீ வந்து அந்த எக்காலத்தை ஊதணும். காலையிலிருந்து நீங்கள் ஊதுவீங்க, இந்த எக்காலத்தை சத்தமாக ஊதுவீங்க. நானும் பார்த்துன்னு இருக்கிறேன், ஒருத்தரும் ஊதுற போலே தெரியல. இன்னைக்கு போகும்போது நீ ஆசீர்வாதத்தோடு போகணும்னா எக்காலத்தை சத்தமாக ஊதணும். அந்த எக்காலம் என்றது துதி, ஜபம், துதி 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 துதி. நீ சத்தமா துதிக்கிற பொழுது சத்துருவின் கோட்டைகள் அனைத்தும் இன்னைக்கு உடைக்கப்படும். ஹல்லேலூயா. ஆர்ப்பரிப்போம் ஆர்ப்பரிப்போம், அலங்கம் இடியும் வரை
ஆர்ப்பரிப்போம் ஆர்ப்பரிப்போம், அலங்கம் இடியும் வரை ஆர்ப்பரிப்போம்.
கர்த்தர் நாமம் சொல்ல சொல்ல தடைகள் விலகிடுமே.
கர்த்தர் நாமம் சொல்ல சொல்ல தடைகள் விலகிடுமே.
மாறாவின் தண்ணீர்கள் மதுரமாகுமே, யோர்தானின் தடையெல்லாம் விலகி போகுமே.
மாறாவின் தண்ணீர்கள் மதுரமாகுமே, யோர்தானின் தடையெல்லாம் விலகி போகுமே.
பறிப்போம் ஆர்ப்பரிப்போம், அலங்கம் இடியும் வரை ஆர்ப்பரிப்போம். சேர்ந்து பாடுவோமா? ஆர்ப்பரிப்போம் அப்போ அந்த ஜெபத்துக்கு எதிராக எல்லா தடையும் இயேசுவின் நாமத்தில் உடைத்தெறிகிறேன் சுவாமி.
ஆர்ப்பரிப்போம்.
எக்காலம் எக்காலம் ஊதி எரிகோவை பிடிப்போம், ஆரவார கானானுக்குள் நுழைவோம்.
துதியோடு
ஆமென்.
எக்காலம் ஊதி எரிகோவை பிடிப்போம்.
ஒவ்வொருத்தரும் ஆசீர்வதிங்கப்பா. வந்த ஒருத்தர் கூட வெறும் போக கூடாது. துதிக்கும் நமக்கோ தோல்வி இல்ல, வெற்றி நிச்சயமே.
துதிக்கும் நமக்கோ தோல்வி இல்ல, வெற்றி நிச்சயமே.
மீண்டுமா? துதிக்கும் நமக்கோ
தோல்வி இல்ல, வெற்றி
ஆமாண்டவரே, துதிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும் அப்பா. பலங்கொண்டு திடமனதாயிருப்போமே, இந்த பாரதத்தை சுத்தி சுத்தி வலம் வருவோமே.
பலங்கொண்டு திடமனதாய்
இருப்போமே, இந்த பாரதத்தை சுற்றி சுற்றி சுதந்தரிப்போமே. ஆர்ப்பரிப்போம் ஆர்ப்பரிப்போம், அலங்கம் இடியும் வரை ஆர்ப்பரிப்போம். எல்லாரும் சேர்ந்து ஆர்ப்பரிப்போம் ஆர்ப்பரிப்போம். வல்லமை வல்லமை இறங்கட்டும் அப்பா.
மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் நமக்கு யுத்தம் இல்ல.
மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் நமக்கு யுத்தமில்லை.
ஆமாண்டவரே, வாழ்க்கையில போராட வலிமை கொடுங்கப்பா. மீண்டுமா மாம்ச
மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் நமக்கு யுத்தமில்லை.
நிரப்புங்க சுவாமி, தடைகளை உடைத்தெறியப்படட்டும். வல்லவரின் ஆயுதத்தை ஏந்திடுவோமே, சாத்தானின் ராஜ்யத்தை அழித்திடுவோமே.
வல்லவரின் ஆயுதத்தை ஏந்திடுவோமே, சாத்தானின் ராஜ்யத்தை அழித்திடுவோமே.
ஆமென். ஆர்ப்பரிப்போம், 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 அலங்கம் இடியும் வரை ஆர்ப்பரிப்போம்.
ஆர்ப்பரிப்போம், ஆர்ப்பரிப்போம், அலங்கம் இடியும் வரை ஆர்ப்பரிப்போம்.
ஆமென். ஆர்ப்பரிப்போம், ஆர்ப்பரிப்போம், அலங்கம் இடியும் வரை ஆர்ப்பரிப்போம்.
ஆர்ப்பரிப்போம், ஆர்ப்பரிப்போம், அலங்கம் இடியும் வரை ஆர்ப்பரிப்போம்.
எக்காலம் ஊதி
எக்காலம் ஊதி எரிகோவை பிடிப்போம், ஆரவார துதியோடு கானானுக்குள் நுழைவோம்.
எரிகோவை பிடிப்போம், ஆரவார
எக்காலம் ஊதி எரிகோவை பிடிப்போம், ஆரவார துதியோடு கானானுக்குள் நுழைவோம்.
மீண்டுமா எக்காலம் ஊதி,
எரிகோவை பிடிப்போம், ஆரவார துதியோடு கானானுக்குள் நுழைவோம்.
இது எழுப்புதலின் நேரமல்லோ, யோசுவாவின் காலமல்லோ.
நேரமல்லோ, இது யோசுவாவின் காலமல்லோ, இது எழுப்புதலின் நேரமல்லோ, இது யோசுவாவின் காலமல்லோ, நேரமல்லோ, இது யோசுவாவின் காலமல்லோ.
ஆமென். ஒவ்வொருத்தரையும் ஊழிய சாட்சியாக நிறுத்துங்க ராஜா. இது எழுப்புதலின் நேரமல்லோ, யோசுவாவின் காலமல்லோ. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
ஹalleluya, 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 ஹalleluya.
இனிமேல் இது எழுப்புதலின் நேரம், எழுப்புதலின் காலம். ஒவ்வொருத்தரும் யோசுவாவை போல, ஒரு மோயீசனை போல ஜெப வீரர்களாக, வீராங்கனைகளாக மாறுகிற காலம் இந்த இயேசுனுடைய உயிர்ப்பின் காலம். ஹல்லேலூயா. ஆண்டவர் இயேசு மரித்த பிற்பாடு சீடர்கள் அத்தனை பேரும் பயந்து கிடக்குறாங்க. பயந்து போய் கதவை மூடிட்டு உள்ளார உட்கார்ந்து இருக்கிறாங்க. அதனால ஆண்டவர் மூடியிருந்த கதவையும் தாண்டி உள்ள வந்து அவங்க முன்னாடி என்ன பண்ணாரு? தரிசனமாய் காட்சி கொடு. நான் அப்பா நான் செத்து போயில்ல, நான் செத்த, நான் உயிரோட எழுந்துட்டேன், இன்னைக்கு நான் உயிரோட இருக்கிறேன்னு சொல்லிட்டு அவர்களை ஊக்குவித்து ஜெபம் பண்ண சொல்றாரு. என்ன ஜெபம் பண்ண சொல்றாரு? நான் விண்ணகத்துக்கு போறேன், உங்களை ஒரு துணையாளரை அனுப்புவேன், பரிசுத்த ஆவியை நீங்க பெற்றுக்கொண்டு எனக்காக நீங்கள் சாட்சியாக இருங்கள் அப்படி என்று சொல்லி சீடர்களுக்கு காட்சி கொடுத்து தரிசனம் கொடுத்து அவர்களை திடப்படுத்துகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் இயேசு உயிர்த்த பிற்பாடு செஞ்ச ஒரே காரியம் என்ன காரியம் தெரியுமா? தன்னுடைய சீடர்களுக்கு முன்பாக தரிசனமாகி அவங்களை திடப்படுத்துறார். இனிமேல் எனக்கு யார் சாட்சியா இருக்கணும்? நீங்க சாட்சியாக இருக்கணும். யார் சாட்சியா இருக்கணும்? இன்னைக்கு இயேசுவுக்கு சாட்சியா இருக்க போறது யாரு? நல்லா ஒத்துக்கிட்டீங்களே, ஹல்லேலூயா. அப்படியே கையை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க பாக்க. ஜோரா கையை தட்டி.
அருமையான கிறிஸ்தவ பெருமக்களே, இன்று ஆண்டவர் இயேசு உயிரோட இருக்கிறாரு. அதற்கு சாட்சி யாருன்னு கேட்டா நீங்களும் நானும் தான். இன்னைக்கு நீங்களும் நானும் கதவை மூடிட்டு உள்ளார உக்காந்து இருக்குன்னு ஆண்டவர் நினைக்கல. கதவை திறந்து வெளியே போய் இந்த பாரத தேசம் முழுசும் இயேசு ஜீவிக்கிறார், இயேசு உயிரோட இருக்கிறார், அவரை நான் பார்த்தேன், அவரை நான் தொட்டேன், அவருடைய வார்த்தையை நான் படித்தேன், அவர் என்னோட பேசினாரு. அம்மா நீ கண்ணீரில் இருக்கிறியா, வேதனையில் இருக்கிறியா, உன் குடும்ப பாரத்தில் இருக்கிறியா, வெளியே வா, என் ஆண்டவர் உன்னை அன்பு செய்கிறார் அப்படி என்று சொல்லி சொல்ல வேண்டியது யாருடைய கடமை? எல்லாம் ஒத்துட்டீங்க. திரும்ப கை தட்டி ஆண்டவர் நன்றி சொல்லுங்க பார்க்கும். இவ்வளவுதானே உங்க கை தட்ட. திருத்தூதர் பணி ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிங்க.
ஆனால் தூய ஆவி உங்களிடம் வரும்போது நீங்கள் கடவுளது வல்லமை பெற்று எருசலேமிலும் யூதேயா சமாரியா முழுவதிலும் உலகின் கடை எல்லை வரைக்கும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள்.
ம் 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 ஆண்டவர் இயேசு என்ன சொல்றாரு? தூய ஆவி உங்கள்கிட்ட வரும்பொழுது நீங்க எருசலேமிலும் சமாரியாவிலும் உலகின் கடையெல்லை வரைக்கும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு? திருத்தூதர் பணிகள் ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்தை வாசிங்க.
கடவுள் இந்த இயேசுவை உயிர்த்தெழ செய்தார்.
ஆ
இதற்கு நாங்கள் அனைவரும் சாட்சிகள்.
ஆ அப்ப திருத்தூதர்கள் போய் மக்கள்கிட்ட சொல்றாங்க, கடவுள் அவரை இறந்த இயேசுவை உயிர்த்தெழ செய்தார், இதற்கு நாங்கள் சாட்சிகள். என்னன்னு சொல்றாங்க? இயேசு சாட்சின்னு சொல்லல, யாரு சொல்றாங்க? நாங்க தான் சாட்சிகள் என்று சொல்லுகிறார்கள். ஆக்ட்ஸ் ஆஃப் the apostle அஞ்சு முப்பத்தி ரெண்டு வாசிங்க. திருத்தூதர் பணிகள் ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம்.
இவற்றுக்கு நாங்களும் கடவுள் தமக்கு கீழ்ப்படிவோரும் அருளும் தூய ஆவியும் சாட்சி.
இதற்கு நாங்களும் கடவுள் தூய ஆவியாருக்கு யார் யாரெல்லாம் அழு அருளுகிறாரோ அவர்கள் எல்லோரும் இயேசு உயிர்த்தெழுந்ததுக்கு சாட்சிகள் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இப்ப இந்த திருத்தூதர் பணிகளை பல வசனங்களை உங்கள்ட்ட கோடிட்டு காட்டினேன். எத்தனை முறை இந்த அப்போஸ்தலர்கள் சீடர்கள்லாம் போய் ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார், நாங்க அதற்கு சாட்சி. நல்லா கேட்டீங்களா? ஆண்டவர் உயிரோடு இருக்கிறார், நாங்க அதற்கு சாட்சின்னு சொல்லிட்டு அவர்கள் சான்று பகர்ந்தார்கள், சாட்சிய வாழ்க்கை வாழ்ந்தார்கள். ஹல்லேலூயா. ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்களை வாசியுங்கள். First John chapter one verses one and two.
தொடக்கம் முதல் இருந்த வாழ்வு அளிக்கும் வாக்கை நாங்கள் கேட்டோம், கண்ணால் கண்டோம், உற்று நோக்கினோம், கையால் தொட்டு உணர்ந்தோம்.
ஆ தொடக்கம் முதல் இருந்த வாழ்வு அளிக்கும் வாக்கை நாங்கள் கேட்டோம், கண்ணால் கண்டோம், உற்று நோக்கினோம், கையால் தொட்டோம். அதுக்கப்புறம்
வெளிப்படுத்தப்பட்ட அந்த வாழ்வை நாங்கள் கண்டோம், அதற்கு சான்று பகர்கிறோம்.
ம் ஆ அதற்கு சான்று பகர்கின்றோம். ஹல்லேலூயா.
அப்ப யோவான் சொல்லுகிறார், அந்த வெளிப்படுத்தப்பட்ட வாக்குக்கு நாங்கள் எல்லோரும் சாட்சிகள் என்று சொல்லி சான்று பகர்கிறார். ஹல்லேலூயா. அருமையான கிறிஸ்தவ பெருமக்களை, இந்தியாவுல எத்தனை கோடி மக்கள் இருக்கிறாங்க? நூத்தி நாற்பது கோடியா? இத்தனை கோடி மக்கள் இருக்கிறாங்களே. இப்போ நூறு சதவீதம் அந்த இந்தியா மக்கள்ல எத்தனை சதவீதம் கிறிஸ்தவர்கள் சொல்லுங்க பார்க்கும்? ரெண்டு சதவீதம் கூட இல்லை. எவ்வளோ? ரெண்டு சதவீதம் கூட இல்லை. அவ்வளவு கம்மியா இருக்கிறதா நம்ம கிறிஸ்தவ மக்கள். அப்படின்னா ஒரு ரெண்டு கோடி, ரெண்டு ரெண்டரை கோடி மக்கள் தான் இயேசுவை அறிந்து கொண்டு பின்பற்றுகிறார்களே ஒழிய இன்னும் அநேக மக்களுக்கு இயேசு இன்னும் இருக்கிறார்னே. இவங்களுக்கு எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கிறது, நற்செய்தியை சொல்றது, சாட்சியா வாழறது யாருடைய கடமை? உங்கள் ஒவ்வொருத்தருடைய கடமை. ஹல்லேலூயா. கையை வைத்து சொல்லுங்க, ஹல்லேலூயா.